சின்னமனூரில் அஇஅதிமுக சார்பாக நடைபெற்ற தமிழக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான திமுக அரசு மின்சார சொத்து வரி உயர்த்தியதை கண்டித்து மக்கள் நலன் கருதி உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி தேனி மாவட்டம் சின்னமனூர் ரவுண்டானாவில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க முன்னாள் அமைச்சர் மதுரை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அம்மா பேரவை செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar ஆலோசனையின்படி கழக அமைப்பு செயலாளர் தேனி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் STK Jakkaiyan முன்னிலையில் சின்னமனூர் நகர் கழகச் செயலாளர் எம் பிச்சைக்கனி தலைமையில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் ரவுண்டானாவில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சந்தன முத்தையா வர்த்தக பொறுப்பாளர் பாண்டிராஜன் மாவட்ட பொறுப்பாளர் ராமர் அவைத் தலைவர் சிவபிரகாஷ் நகர இளைஞரணி பாசறை மகளிர் அணி சார்பாக முத்துரத்தினம், முத்தீஸ்வரி, தீபா மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், மாவட்ட நகர சார்பு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் திரளாக கலந்து பங்கேற்றனர். தேனி மாவட்ட தலைமை செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா.